மறைந்த மாண்புமிகு அம்மா முதலமைச்சராக இருந்த காலத்தில் தாங்கள் பணியாற்றியது மிகவும் பெருமை கொள்ளத்தக்கது என்று தமிழக சட்டப்பேரவையில் இரங்கல் தீர்மானத்தின் மீது பேசிய பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் புகழாரம் சூட்டினர்.
அம்மையார் அவருடைய சிறப்புகள் எத்தனையோ இருக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் பாராட்டப்படக்கூடிய, பெருமைப்படக்கூடிய ஒரு சிறப்பு என்னவென்று கேட்டால், எதற்கும் அஞ்சாமல், எதை பற்றியும் கவலைப்படாமல் அதை சந்திக்கக்கூடிய ஆற்றலை படைத்தவராக அவர் விளங்கினார் என்பதுதான் உண்மை. ஆகவே அவரை இன்றைக்கு நாம் இழந்திருக்கிறோம். ஆகவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அமைகிறேன்.
அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது நான் 3 தடவை சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியிருக்கிறேன். பல நேரங்களிலே பல பிரச்சனைகளிலே அவர்களது அணுகுமுறையை கண்டு நான் பல முறை வியந்திருக்கிறேன். பெரிய இழப்பு, ஒரு இரும்பு மனிதரை இழந்திருக்கிறோம். அவர்கள் சாத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன்.
சிறுபான்மை சமுதாயம், தாழ்த்தப்பட்ட அடித்தட்டு மக்களின் உயர்வுக்காக மறைந்த முதல்வர்கள் ஆற்றிய பணிகளுக்கும் இங்கே நன்றி உணர்வோடு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். முதல்வர் அம்மா அவர்களினுடைய மறைவுக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து தமிழக மக்களினுடைய துயரத்திலே நாங்கள் பங்கேற்கின்றோம் என்பதை.
தன் இதயம் நின்று விடுகிற அளவிற்கு இந்த மக்களை நேசித்தார் புரட்சித் தலைவி அம்மா. அப்படி புரட்சித் தலைவி அம்மா அவர்களை நாட்டு மக்கள் நேசித்தார். எப்படிப்பட்ட இந்த வேதனையை துன்பத்தோடு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய இந்த இறப்பை, நம்மை விட்டு மறைவை அவர்கள் வருந்துகிறார்களோ, வேதனைப்படுகிறார்களோ, அதே வேதனையோடு என்னுடைய வேதனையையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு என்னுடைய புகழஞ்சலியை பதிவு செய்து.
ஐயா பெரியாரின் துணிச்சலையும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பண்புகளையும் பொன்மனச் செம்மல் ஐயா எம்ஜிஆர் அவர்களின் இரக்க உணர்வுகளையும் தன்னகத்தை கொண்ட தனிப்பெரும் தலைவராக தமிழ்நாட்டில் 33 ஆண்டு காலமாக அம்மா அவர்கள் வலம் வந்தார்கள். ஒட்டுமொத்த தமிழினமும் அவருடைய மரணத்திற்காக தன்னுடைய ஆழ்ந்த வருத்தங்களை வெளிப்படுத்தியது. அம்மா அவருடைய புகழை வரலாறு பாராட்டும்.
என்றைக்கு என் தெய்வ திருமகனாருக்கு தங்க கவசம் வைத்து அவரை தெய்வக் கடவுளாக மாற்றினாரோ அதே தெய்வ நிலையை அம்மா அவர்கள் அடைவார்கள். என்றைக்கும் அவருடைய புகழ் நிலைத்திருக்கும். அம்மா அவர்களுடைய வழியிலே கொள்கையிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இயக்கத்தின் மீதும் என்றைக்கும் அவருடைய எண்ணங்களோடு, சுமைகளோடு, நினைவுகளோடு எங்கள் வாழ்க்கையை கடக்கின்றதாக நான் நினைக்கிறேன்.
She was a dynamic, caring, loving, sharing leader.
Yes, she was, in short, having all the qualities of a true mother as well. And that is why the whole of Tamil Nadu refers to her, and even internationally she is known as the Amma of Tamil Nadu. She lived every second of her life. She took every breath of her life. Every heartbeat of her heart was for the people of Tamil Nadu. The world has definitely lost a wonderful leader.
மாண்புமிகு அம்மா அவர்களின் மறைவால் வருந்தும் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஒப்பற்ற விலை மதிக்க முடியாத மாணிக்கத்தை இழந்ததற்கு எந்த வகையில் ஈடு செய்யப் போகிறோம் என்று சொன்னால், அவர் நினைத்த காரியங்களை, அவர் கொண்ட லட்சியங்களை சிறவேற்கொண்டு நிறைவேற்றுவதன் மூலமாக இந்த தேச மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்று அவர் கண்ட கனவை நனவாக்குவதன் மூலமாக தமிழன் தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வேன் என அவர் கொண்டிருந்த சூளுரையை செயலாக்குவதன் மூலமாக தமிழகம் முதல் மாநிலம் என முன்னேற்றி எடுத்துச் செல்லுவதன் மூலமாக ஈடு செய்வோம். அந்த வகையில் அவருக்கு அஞ்சலி செலுத்த முடியும். புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க என்னும் உந்து விசை கூட்டுகிற ஒப்பில்லா மந்திரத்தை இனி சேர்த்தே ஒலிப்போம். எதுவரினும் எவர் வடினும் தாயின் வழித்தடத்தில் நடந்தே தடைகளை சாய்ப்போம். ஒரு தாயின் பிள்ளையாய் ஒற்றுமையாய் உழைப்போம். ஒற்றுமையால் அரணமைப்போம். உலக தமிழினம் உயரவே தன் ஒப்பில்லா வாழ்வை அர்ப்பணித்த அம்மா அவர்களின் லட்சிய தீபத்திற்கு எண்ணெயாய் திரியாய் நம்மையே கொடுப்போம். அம்மாவின் கனவுகள் நனவாகி ஒளி வீச அயராது உழைப்போம். அதுதான் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு நாம் செலுத்துகிற அஞ்சலி.